வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா. வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா. வாய் விட்டு சிரிச்சாதான் நோய் விட்டு போகும் மிஸ்டர் தெனாலி ராமன பார்த்தாலே போதும். வாய் விட்டு சிரிச்சாதான் நோய் விட்டு போகும் மிஸ்டர் தெனாலி ராமன பார்த்தாலே போதும். கல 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 பழ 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 மழ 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 மழன்னு மைனர் வர்றாரு, மோசா வர்றாரு, ஸ்டைலா வர்றாரு, தினுசா வர்றாரு. வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி. ஆறுக்கும் அறுபதுக்கும் எக்கச்சக்க ஜாலி மிஸ்டர் தெனாலி ராமன். யாருக்கும் பயனில்ல ஏகப்பட்ட ஜோலி மிஸ்டர் தெனாலி ராமன். வீட்டுல தான் ரோட்டுல தான் புது புது கும்மாளம், ரூட்டு விட ஜூட்டு விட இருக்குது ஏகத்தாளம். போடுறது பேசுறது இவர் வம்பெல்லாம் நீ கேட்டாலே தனி கோத்தே வேணுமடா. வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா. வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா. வாய் விட்டு சிரிச்சாதான் நோய் விட்டு போகும் மிஸ்டர் தெனாலி ராமன பார்த்தாலே போதும். வாய் விட்டு சிரிச்சாதான் நோய் விட்டு போகும் மிஸ்டர் தெனாலி ராமன பார்த்தாலே போதும். கல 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 பல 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 மழ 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 மழன்னு மைனர் வர்றாரு, மோசா வர்றாரு, சைடா வர்றாரு, தினுசா வர்றாரு, வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா. உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி.
ஐயா ராசா, நல்லா சாப்பிடுப்பா, அப்பதான் நல்லா தெம்பு திடமா இருக்கலாம்.
ம் ஆ ஆ.
இப்படி இழைச்சி துரும்பா போயிட்டியே.
பின்ன என்னம்மா, வழக்கம் போல நீ ஒரே ஒரு கோயை வைக்கிற, அந்த கோழி போட்ட 10 முட்டையை வைக்கிற, இதை சாப்பிட்டு உடம்பு எலிக்காம என்ன ஆகும் சொல்லு?
ஐயா என்னது இது, முகம் இம்புட்டு வாட்டமா இருக்கு, சரக்க மாத்தி அடிச்சு புட்டியா?
ஆ? ஆமாம்மா, நான் வழக்கம் போல கடைக்கு போய் சரக்கு கேட்டேன். பட்ஜெட்ல வந்து சரக்கு விலையெல்லாம் ஏத்திட்டாங்களாம். அப்பா கிட்ட விவரமா சொல்லி பணத்தை கேட்டேன், கொடுக்க மாட்டேன்ட்டாரு. நான் என்ன பண்ணேன், கள்ள சாராயத்தை குடிச்சிட்டு வந்துட்டேன்.
அது கேட்ட கருப்பு கண்ணாடி போட்டிருக்கிற?
கள்ள சாராயத்தை குடிச்சா கண்ணு கெட்டு போயிடும்னு சொன்னாங்கம்மா, அதனால தான் நான் கண்ணாடி போட்டு குடிச்சேன்.
ராசா அறிவாளி புத்திசாலி. இத பாரு, கண்டத குடிச்சு உடம்ப கெடுத்துக்காத. உனக்கு எம்புடு துட்டு வேணாலும் என்கிட்ட கேளு, தண்டல் வாங்கியாவது உனக்கு தரேன், புரிஞ்சுதா? சாப்பிடு.
ஆமா ஆமா, நம்ம குடும்பத்தோட போய் பாண்டிச்சேரியில செட்டில் ஆயிடலாமா? அங்க சரக்கு வேலையெல்லாம் ரொம்ப சீப்பா.
சரி. சரி சாப்பிடு.
நீயும் ஜின் அடிக்க கத்துக்கோ.
சரிப்பா.
நல்ல அம்மா நல்ல புள்ள, நீ அவனை குடிக்க வச்சு கெடுத்துருவ போல் இருக்க.
ஆத்தி, நான் எங்க கெடுத்தேன்? நீங்க தான் புள்ளைய குடிக்க வச்சு கெடுத்தீய.
சேலம் சக்கரை சித்தப்பா ஏட்டில் எழுதி நக்கப்பா நானா ஏடா கூடமா பேசிக்கிட்டு இருந்தா தூக்கி போட்டு பறிச்சு போடும் கிறுக்கு செருக்கி.
சும்மா இருங்க,
அப்பா, அம்மா மேல கை வச்சா நான் உன்னை சும்மா விட மாட்டேன். அப்புறம் நீ தான் ஆஃப் வாங்கி தரணும்.
ஏ கருப்பு கண்ணாடி போட்டுக்கிட்டு சோத்துக்கு பதிலாக இலைய திருடாதரா கேன பையில.
சும்மா இருங்க. புள்ளைய அது இதுன்னு சொல்லாதீங்க. அவன் குழந்தையா இருந்தப்போ நீங்க குவாட்டரை குடிச்சுப்புட்டு பாட்டில ஓரமா வைப்பீங்க. பாவம் புள்ள அதை நக்கி நக்கி குடிச்சுப்புட்டு டேஸ்ட புரிஞ்சுக்கிட்டான். அவன் குழந்தையில பீடிங் பாட்டில பால் ஊத்தி கொடுத்தா அதுல குடிக்காம உம்ம குவார்டர் பாட்டில ஊத்தி கொடுத்தால அதுல குடிச்சான்.
மடக்கி விட்டதை நினைக்காதீ மண்டிச்சிருக்கி. என்ன மாதிரி குடிக்கிறது கத்துக்கிட்டான்னு சொல்றேன் சரி, என்ன மாதிரி வேலைக்கு போக கத்துக்கிட்டானா எடுவிட்டு போய.
வேலையா? அப்பா நீ என்ன வேலை பாக்குறப்பா? உனக்கே மாட்டு சாணி அள்ளுற வேலை, என்னையும் அந்த வேலை பார்க்க சொல்றியா? நான் MA degree படிச்சவன்.
அதானே.
என்னடி அதானே, டிகிரி படிச்சுவிட்டு சும்மா உட்காந்து சோத்தை திங்கிறதுக்கு நல்ல வளர்ந்த ஒரு டெல்லி எருமையா பிடிச்சி தரேன், மேட்ச் பொழைச்சுக்க.
வாட் எருமையா? அங்க பிளாக்கா இருக்குமே, 4 காலு ஒரு வாலு, கறந்தா கொஞ்சோண்டு பால் வருமே, அதுதானே?
ஏய், எருமை மேய்க்கிற பரம்பரையில பிறந்து எருமை பாலை குடிச்சு வளர்ந்து எருமையே தெரியாத மாதிரி நடிக்கிறியாக்கும்.
எது உன் கலர்ல பின்னாடி கொட்டால கட்டி வச்சிருக்கிறிய, அதை தானே சொல்ற?
டேய் மகனே, நீ பிறக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வீட்டில் 10 எருமை மாடு இருந்தது. நீ உங்க அம்மா வயத்துல உண்டான உடனே அவ ஒவ்வொரு எருமையா வித்து குங்கும பூவா வாங்கி பாலில் போட்டு கரைச்சு கரைச்சு குடிச்சா, அதனால தான் நீ சவப்பா பிறந்தே.
மம்மி ரொம்ப thanks mummy. நீங்க குங்குமப்பூ சாப்பிட்டதுனால தான் நான் செவப்பா பிறந்தேன். இல்லைன்னா அப்பா கலர் சாணி கலர்ல பிறந்திருப்பேன்.
அதனால தான் ஊர்ல திரியிற அம்புட்டு பயல்களும் நீ மட்டும் கருப்பு, உன் புள்ள எப்படி சவப்புன்னு என்ன ஒரு மாதிரி பாக்குறாங்க.
நீங்க சும்மா இருங்க கண்ணா. நீ இன்னும் 4 முட்டை எடுத்து சாப்பிடு, அப்பதான் ஊர் சுத்த போறப்போ டயர்டு இல்லாம இருக்கும்.
உன்னை இப்படியே விட்டா சரியா வராது. உனக்கு சீக்கிரம் ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்கிறதா முடிவு பண்ணிருக்கேன்.
இத்தனை வருஷமா என் அப்பனா இருந்து இன்னைக்குதான் ஒரு சரியான யோசனைய சொல்லியிருக்கேன். அதே மாதிரி செய்.
கையடுறா.
ஐயா வணக்கம்.
வாயா புரோக்கரு, ஏன் இவ்வளவு லேட்டு?
பஸ்ல ஒரே கூட்டம், உட்கார கூட இடம் இல்ல. அதனால கடைசி பஸ் புடிச்சு கண்டக்டர் கெஞ்சி இல்ல, டிரைவர் மடியில உட்காந்து.
தொத்திக்கிட்டு வந்தியா?
ஏ உட்கார்ந்து கீர் போட்டு வந்தியா?
இல்ல, ஸ்டேரிங் புடிச்சிட்டு வந்தேன்.
இவர் தான்டா கல்யாண புரோக்கரு.
அப்பா, நம்ம மாடு கண்ணுக்குட்டி இல்லாம சரியா பால் கறக்கிறது இல்லைன்னு சொன்னேன்ல?
ஆமா சொன்னேன்.
இவனை கொண்டு போய் மாடு எதிரில நிறுத்து. இவனை கண்ணுக்குட்டி நினைச்சு நக்கி நக்கி நிறைய பால் கறக்கும். டேய் கொட்டா பின்னாடி இருக்கு போடா.
என்ன பார்த்து கண்ணு குட்டின்னு சொல்லிட்டியா? நான் எவ்வளவு பெரிய புரோக்கர் தெரியுமா?
உன் ஒசரத்துக்கு மேல கோவப்படக்கூடாது. இந்த வர்ற புரோக்கரா அடுத்த ஊர்ல லட்சணமா ஒரு பொண்ணு இருக்குன்னு சொன்னாரு, போய் பாரு. மகனை உனக்கு பொண்ணு பிடிச்சிருந்ததுன்னா அடுத்த முகூர்த்தத்திலே கல்யாணத்தை முடிச்சு விடுறேன்.
ஓகே, குவார்டர் வாங்கி கொடுப்பா.
நான் அடிச்ச மீதியை குடுற.
ஏண்டா பொண்ணை காட்டுறேன் பொண்ணை காட்டுறேன்னு ஊர் ஃபுல்லா சுத்தி காமிச்சிட்டு இருக்கிற.
இதான பொண்ணோட ஊரு.
வணக்கம்.
என்ன தம்பி, ஊருக்கு புதுசா?
ஆமாண்ணே.
ஆமா, நீங்க என்ன அந்த பக்கம் போறீங்க?
கொல்ல பக்கம் போறோம்.
கொல்ல பக்கம் போனோம்னா சொம்பு தான் எடுத்துன்னு போனோம். நீங்க பேப்பர் எடுத்துன்னு போறீங்க.
தம்பி, அதான் காலம் மாறி போச்சுல்ல, இப்பெல்லாம் பேப்பர் தான். வரேன் தம்பி.
எதை ஃபாலோ பண்றாங்களோ இல்லையோ, அமெரிக்காக்காரனா இதுல எல்லாம் ஃபாலோ பண்றாங்க. ஆமா, இன்னும் எவ்வளவு தூரம்டா போனோம் பொண்ணு வீட்டுக்கு?
இன்னும் 2 ஸ்டெப் வச்சீங்கன்னா பொண்ணை பார்த்தலாம்.
அப்படியா? 1 2 எங்க காணோம்?
என்ன ஒரு பேச்சு கூட சொல்லக்கூடாதா? வாங்கண்ணே. அண்ணே, இந்த தெருவுல தான் பொண்ணோட வீடு இருக்கு.
இந்த தெருவுலயா? என்னடா எல்லாம் சின்ன வீடா இருக்கு.
இதானே வேணான்றது. முதல்ல பெரிய வீடு கரெக்ட் பண்ணுங்க, அப்புறமா சின்ன வீடு கரெக்ட் பண்ணலாம்.
வா வா. ஏண்டா இதுதான் பொண்ணு வீடு அதுதான் பொண்ணு வீடுன்றிய, நீ என்ன வீடு புரோக்கரா?
பொண்ணு வரேனே.
எப்படா வரோம்?
அண்ணே வந்துருச்சுண்ணே.
ஏண்டா ஒரு கும்பலே வருது, அதுல எது ஏன் பொண்ணு?
அதுல குண்டா ஒண்ணு நடந்து வருது பத்தியா, அதான் பொண்ணு.
நடந்தா வருது, அது உருண்டு வருதுடா. ஏண்டா குளத்துல இருந்து பைப் இருக்கும் தண்ணி இல்லாம வறண்டு போயிருக்கு, குடத்தை எடுத்துட்டு எங்க போறாங்க இவங்க எல்லாம்?
டச்சு விட்டுற கூடாதுன்றதுக்காக குளத்து வரைக்கும் போய் திரும்பி வந்துருவாங்க.
அப்படியா? நானும் ஓடி போய் அந்த பொண்ணை டச் பண்ணிட்டு திரும்பி வந்துட்டுமா?
முதல்ல எனக்கு புரோக்கர் காசு கொடுங்க.
விட மாட்டானே.
சரி, நீ வச்சிருக்க மாங்காய் சாப்பிட்டுட்டு இரு, நாங்க போய் இன்னும் மாங்காய் திருடிட்டு வரோம்.
பக்கத்து தோப்புல திருடின மாங்காவே என்கிட்ட அப்படியே இருக்கு, நீங்க போய் திருடிட்டு வாங்க.
சரி வாங்கடி போலாம்.
சீக்கிரம் வந்துருங்கடி.
சரிடி.
ஏண்டா அந்த பொண்ணு தனியா உட்காந்துட்டு இருக்கு, நான் வேணா போய் பேசி கரெக்ட் பண்ணட்டுமா?
யாரு உதவுங்கிறது? இன்னும் அந்த பொறிக்கு புத்தி போலையா?
சும்மா இரு. எடுத்தவனே கல்யாணம் பண்ணிட்டா அதுல என்னடா திருளு? அது மனசுள்ள பூந்து லவ் பண்ணி அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணாதான் சுவாரஸ்யமா இருக்கும். அதுக்கு ஒரு ஐடியா சொல்றா.
அண்ணா வந்துருச்சுனே.
மரத்து பின்னாடி போ.
ஐடியா வந்துருச்சுனே.
ஐடியா?
நான் போய் அந்த பொண்ணை கை பிடிச்சி இழுக்கிற மாதிரி இழுப்பேன். அந்த பொண்ணு காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு கத்தும். நீங்க உடனே ஓடி வந்து அந்த பொண்ணை காப்பாத்தி அந்த பொண்ணு மனசுல இடம் பிடிச்சிடுறீங்க.
அப்படியா? சரி என்ன பண்ண?
சரி, என்ன பண்றீங்க? மரத்துக்கு பின்னாடி ஒளிஞ்சிக்குங்க.
சரி.
அந்த பொண்ணு காப்பாத்துங்க கத்துனாதான் நீ வரணும்.
அந்த பொண்ணு காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு கத்துனாதான் வருவேன், இல்லைன்னா வரவே மாட்டேன்.
ஆமா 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 ஆமா.
ஓகேவா?
சரி இந்தாங்க, இதை வச்சுக்கோங்க. நான் வரட்டுமா? ஓகே.
இவன் ஆன்டி போட்டோ எல்லாம் வச்சிருக்கிறான்.
என்னடா பொடி பையா, மாங்காய் வேணுமா?
நான் மாங்காய் சாப்பிட வரல, உன் கையை பிடிச்சி இழுக்கிறதுக்காக வந்திருக்கேன்.
ஏன் கைய புடிச்சு இருப்பியா? ஏய் விடுடா கையா. டேய் எவ்வளவு திமிரு திமிரு, கொசு சைஸ்ல இருந்து ஏன் கைய புடிச்சு இருப்பியா?
ஐயோ ஐயோ ஐயோ, காப்பாத்துங்க! ஐயோ காப்பாத்துங்க! காப்பாத்துங்க, யாராவது காப்பாத்துங்க!
எவ்வளவு தைரியம் உனக்கு.
ஐயோ ஐயோ காப்பாத்துங்க!
கத்திரிக்காய் மாதிரி இருந்து என்னமா கத்த விடுறான்.
ஐயோ வலிக்குதே!
இன்னும் கொஞ்சம் கத்துட்டோம், அதுக்கப்புறம் போய் காப்பாத்துவோம்.
காப்பாத்துங்க, என்னால முடியல. ஐயோ காப்பாத்துங்க, யாராவது வந்து காப்பாத்துங்க!
ஏண்டா என் கைய புடிச்சா இழுக்கணும்னு நினைச்ச, எவ்வளவு திமிரு இருக்கும் நாய்.
ஐயோ யாராவது வந்து காப்பாத்துங்க! யாரா? ஐயோ யாராவது வந்து காப்பாத்துங்க! ஐயோ ஐயோ
என்ன இது, லாரி டயர்ல மாட்டின சொறி நாய் சத்தம் மாதிரி வருது.
என்னால முடியல, காப்பாத்துங்க, ஓடி வந்து காப்பாத்துங்க!
ஒருவேளை குறவாய புஷ்டானா? இதுக்கு மேல வெயிட் பண்ணக்கூடாது, போய் காப்பாத்திட வேண்டியதுதான்.
ஐயோ முடியலையே!
இந்த பையன் தான் சந்தேகம் வரும், இது இங்கே இருக்கட்டும்.
ஐயோ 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 ஓ
இனி நசுக்கவாடா கொசு.
என்ன நடக்குது? குள்ளனை காணோம். இவ பாட்டுக்கு மாங்காய் கடிச்சிட்டு இருக்கிற.
ஏண்டா இது போதுமா?
ஐயோ, யானை பாகன யானை மெரிச்சு நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். ஒரு யானை எலிய மெரிச்சிச்சு, உயிரோட இருக்கிறானா இல்லையான்னு தெரியலையே. புரோக்கர் கமிஷன் வேற அவங்ககிட்ட கொடுத்துருக்குறேன், இப்போ எப்படி திருப்பி வாங்குறது? ஏய் ஏந்திரா.
மவனே என் கையவா புடிச்சு இழுத்த, இனிமே இழுப்ப?
அக்கா, இனிமே நான் இப்படி பண்ண மாட்டேன். நான் சின்ன பையன், நீங்க தான் பெரிய மனுஷன் பண்ணி என்ன விட்டுருங்க.
விட்டுற விட்டுற விட்டுற.
ஐயோ ஐயோ
மவனை இனிமே இந்த பொண்ணோட கை விரலாது தொட்ட உன்ன இந்த குடத்துல அடைச்சு குளத்துல போட்டு மூழ்க வச்சிருவேன்.
ஐயோ ஐயோ ஓ எல்லாம் முடிஞ்ச பிறகு வந்து நிக்குதையா.
கவலையே படாத, அடுத்த அட்டம்ப்ட்ல சூப்பர் ஐடியாவை நானே யோசிக்கிறேன்.
நீ ஒரு யோசனை சொல்ல வேண்டாம். உனக்கு கல்யாணம் முடிகிறதுக்குள்ள எனக்கு கருமாரியே முடிஞ்சிடும். ஆளை விடு.
ஏய், வளர்ந்துருக்கிறது அரை குறையாதான். என் கல்யாணம் மேட்டர் கூட அரை குறையா விட்டு போலான்னு பாக்குறியா? யோ யோ புரோக்கரு, இனிமேல்ட்டு இதெல்லாம் நடக்காதியா, கரெக்டா நடக்கும். நான் ஒண்ணு செய்யறேன், உனக்கு முதல்ல கடைக்கிட்டுன்னு போய் கோட்டர் வாங்கி தரேன். அதோ பாரு நிலா.
காலையில இருந்து பொண்ணுங்களை பாக்குறதுமா அடி வாங்குறதுமா இருக்கு. இனிமே என் உடம்பு தாங்காது, நான் ஊரை விட்டு ஓடிடுறேன்பா.
டேய், நான் பஸ்ல ஏறும் போதே ஒரு லட்சியத்தோட தான் ஏறினேன். அதை நிறைவேற்றிட்டு தான் நான் ஊருக்கே திரும்பி போவேன்.
என்ன என்ன பணமா தூக்கிட்டு போறதுனா?
நீ எப்படின்னா போ, அதை பத்தி கவலை இல்லை. இந்த ஊர்ல எதுனா ஒரு பொண்ணு மனசுல இடம் பிடிக்கணும், அதை லவ்ஸ் பண்ணணும், அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணணும். இதுதான் என் லட்சியம்.
இன்னும் ஆட்டோகிராஃப் ரேஞ்சிலே இருக்கீங்களே. காலையில பொண்ணா பார்த்தோமா, சாயங்காலம் பீச்சுக்கு கூட்டிட்டு போனோமா, மறுநாள் காலையில
மறுநாள் காலையில அந்த பொண்ணு வீட்டுக்கு போய் அவங்க அப்பா அம்மா கிட்ட பொண்ணு கேட்கணுமா?
சீ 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 சீ, டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போயிட்டு அபார்ஷன் பண்ணணும். அதான் இப்போ உள்ள ஃபேஷன். அதை விட்டுட்டு பொண்ணுங்க பின்னாடி சுத்துறது, லவ் பண்றது, சே சே சே, இதெல்லாம் நமக்கு சரிப்பட்டு வராது. நான் ஊருக்கு கிளம்புறேன்பா.
நீ எங்கன்னா போ, அதை பத்தி கவலை இல்ல. ஆனா ஊருக்கு போறதுக்கு இந்த நேரத்துல பஸ் இல்ல.
நான் பொடி நடையா நடந்து போறேன்.
நீ பொடி நடியா நடந்து போறியோ இல்ல உருண்டு போறியோ அதுவும் இஷ்டம். ஆனா வாங்கின கமிஷனை மரியாதையா செட்டில் பண்ணிட்டு போ சொல்லிட்டேன்.
சரியான அறுப்பு கசியா, தெரியாதனமா உங்ககிட்ட காசு வாங்கிட்டேன். சரி, நான் இப்ப என்ன பண்ணணும்?
இப்போ என்ன பண்ற, அந்த பக்கம் இருக்கிற வீட்டுல எல்லாம் போய் அதெல்லாம் எடுத்தாச்சுரா, படுக்கிறதுக்கு இடம் கொடுக்குறாங்களான்னு கேட்கணும்.
பிச்சை எடுக்கணுமா?
நான் இந்த பக்கம் போய் பர்மிஷன் கேட்கறேன்.
சரி,
எந்த வீட்டுல ஒத்துக்கிறாங்களோ அங்க படுக்கிறோம், விடிஞ்ச அப்புறம் ஏந்து பேசுறோம். ஓகேவா?
ஓகே.
ரொம்ப டயர்டா இருக்குப்பா.
இதெல்லாம் என் தலையெழுத்து. வரையா.
இதுக்கு ஏன் காலில் தூப்பிட்டு போறான்? அந்த காலத்து வீடா இருக்க, இடிஞ்சு கிடிஞ்சு வீந்துராத, பார்த்து படுக்கணும். அம்மா அம்மா.
இந்த நேரத்துல யாரு?
அது
ஏதோ மிட் நைட் பிச்சைக்காரன்பா.
ஐயோ, நான் பிச்சைக்காரன் இல்லைங்க, நான் ராயல் ஃபேமிலி. இந்த ஊர்ல எல்லா இடத்துலயும் தேடி பார்த்தேன், 5 ஸ்டார் ஹோட்டலே இல்லை. அதனால உங்ககிட்ட பர்மிஷன் கேட்டு இந்த திண்ணையிலேயே படுத்துக்கலான்னு தான்.
ஓ அப்படியா, சரி இப்படி ஓரமா படுத்துக்கோங்க.
ஓரமா படுத்தா வீந்துருவேன். எவ்வளோ இடம் இருக்க, தாராளமா படுத்துக்கிறேனே.
சரி சரி.
Excuse me.
Ah
Good night.
அப்பா இன்னும் படுக்கலையா நீங்க?
படுத்துட்டம்மா.
அம்மா நீ என்ன பண்ற?
தோ வரேம்மா, சாப்பிட்டு படியா.
எதை சாப்பிடணும்னு சொல்லாம போறாள், இதுவாக தான் இருக்கும். ம்.
அண்ணே, எந்த வீட்டுக்கு போய் இடம் கேட்டாலும் என்னை நம்பி படுக்கிறதுக்கு இடம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
ஒருவேளை கொடுத்திருந்தாலும் நான் இந்த வீட்டை விட்டு வேற எங்கேயும் வரா மாதிரி இல்லடா.
ஏண்ணே?
என் லட்சியத்துல 25% உள்ளே இருக்கு.
என்னென்ன சொல்றீங்க?
ஆமாடா, என் மனசுக்கு பிடிச்ச பொண்ணு ஊரு ஃபுல்லா தேடி பார்த்தோமே, அவ வேற எங்கேயும் இல்லடா, இந்த வீட்டுக்குள்ளதான் இருக்கிறா.
அப்படியா?
அவளை மட்டும் நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு நினைச்சுக்கோ, என் லட்சியம் 100% நிறைவேறிடும்டா.
என்ன அடி வாங்குறதுக்காக பிளான் போடுறீங்கன்னு நினைக்கிறேன்.
அப்படின்ற அப்படிதான் இருக்கும். இப்போ நீ என்ன பண்ற, நேரா வீட்டுக்குள்ள போற.
சரி.
காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு சத்தம் கேட்கணும்.
என்ன ஏற்கனவே நான் வாங்கின மாதிரி தெரியுதே.
இல்லடா, இதுல ரொம்ப சேஞ்சஸ் இருக்கு.
எப்படி?
அதுல நீ சும்மா போன, இதுல நீ திருட போற. நேரா வீட்டுக்குள்ள போய் திருடுற மாதிரி திருடுற, நான் வந்து காப்பாத்துற மாதிரி காப்பாத்துவேன்.
சரி.
அப்படி மட்டும் காப்பாத்திட்டேன்னு நினைச்சுக்கோ, அந்த பொண்ணு மனசுல இடம் புடிச்சிடுவேன்.
வீடு கட்ட போறீங்களா?
இல்லடா, பட்டா வாங்க போறேன். மரியாதையா சொல்றதை கேளு, நேரா வீட்டுக்குள்ள போ. ம்.
அண்ணே, பூட்டி இருக்குண்ணே, எப்படிண்ணே போறது?
ஆ, இதெல்லாம் என்ன மாதிரி ஆளுங்க போற வழிடா. உன்ன மாதிரி ஆளுங்கக்காகவே கட்டி வச்சிருக்கிறான் பாரு ஜன்னலு. அந்த ரெண்டு கம்பி வழியா போ, பார்த்து போடா.
சரி சரிண்ணே, வரண்ணே.
வைதேகி வைதேகி,
அண்ணே, அதுக்குள்ள எப்படிண்ணே பொண்ணு பேர்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கீங்க?
சும்மா ஒரு தோராயமா பேரை போட்டு வைக்கலான்னு தான்.
அண்ணே பலே ஆளுண்ணே. ஆஹா, பசி வேற பயங்கரமா இருக்குது. டிஃபன் ரெடியா இருக்குது, ஒரு புடி புடிச்சிட வேண்டியதுதான்.
என்ன உள்ள போய் ரொம்ப நேரம் ஆச்சு, சத்தத்தையே காணோம். எதுனா எரி பொறியில மாட்டிக்கிட்டானா?
சாப்பிட்டு தண்ணி தானே குடிச்சோம், ஒரு மாதிரியா இருக்குது. சரி ஓகே. டேய், பீரோ சாவி எங்கடா வச்சிருக்கிற?
பீரோ திறந்து தாண்டா இருக்கு.
ரொம்ப நன்றிடா.
பின்னாடி மிதிக்காத பைல்ஸு.
பீரோவே காணுமே.
அம்மா, ஏய் யாரா நீ?
ஏன்பா கத்துற?
டேய் எந்திரா, யாரா நீ?
டேய் யாருடா நீ? யாருன்றல?
பீரோ எங்க இருக்குது?
எதுக்குடா கேக்குற? யாரா நீ?
நான் திருட வந்திருக்கிறேன்.
திருட வந்திருக்கியா?
ஐயோ,
முளைச்சு மூணுல விடல.
ஐயோ ஐயோ ஐயோ,
என்ன திமிரு உனக்கு? என் வீட்டுக்குள்ள வந்துட்டு திருட வந்திருக்கேன்னு சொல்ற? திருட வந்திருக்கா?
என்ன மறுபடியும் இவன் கத்துற சவுண்டு மாதிரி கேக்குது?
உன்னை இரு அம்மா, அந்த கட்டை எடுமா.
மறுபடியும் மாட்டிக்கிட்டானா?
விடக்கூடாதுமா இவனை. மா, அந்த கயிறு எடுங்க, அப்படி கட்டி போட்டு போலீஸ் கூப்பிடலாம்.
ச்சே, இதுக்குதான் சின்ன பசங்களை உள்ள விடக்கூடாதுன்றது.
அண்ணன் என்ன காப்பாத்துங்கண்ணே, அண்ணன் என்ன காப்பாத்துங்கண்ணே.
யாரா உங்க அண்ணன்?
வெளியில உட்காந்துருக்காரு, அவர்தான் எங்க அண்ணன்.
அட பாவி, கரெக்டா லொகேஷன் சொல்லி மாட்டி விட்டானே.
இப்படி எத்தனை பேரா கிளம்பிருக்கீங்க?
நான் ஒருத்தன், வெளியில ஒருத்தர் உட்காந்துருக்காரு, மொத்தம் 2 பேர் தான் வந்திருக்கா.
ஐயோ அம்மா, வெளியே திருட உட்காந்துருக்கா, நான் போய் ஊரை கூட்டுங்க.
ஏ ராமசாமி குப்சாமி வீராசாமி வெளியே திருட வந்திருக்கான், பிடிங்க.
இவங்களோட
ஐயோ, என்ன வீட்டுல இருந்து குரல் கொடுத்தா ஊர் ஜனமே வருது.
என்ன நாட்டாம இப்படியே அமைதியா இருந்தா எப்படி? என்ன கேஸ்ன்னு கேளுங்க.
என்னதே கேஸா? இது பெரிய கோர்ட்டு, அவர் ஜட்ஜு. ஏயா கவர்மெண்ட்லயே சட்டம் போட்டிருக்காங்கல்ல, பஞ்சாயத்துலாம் நடத்தக்கூடாதுன்னு.
எந்த சட்டமும் எங்களை ஒன்னும் பண்ண முடியாது. மரம்னு ஒண்ணு இருந்தா பஞ்சாயத்துன்னு ஒண்ணு நடக்கும். என்ன சொல்றது?
அதானே,
அட, அவங்க கிட்ட என்ன சட்டம் பேசிக்கிட்டு எங்க வீட்டுல பூந்து ஏன் திருடினாங்கன்னு கேளுங்க.
ஐயோ, நாங்க திருட வரல, இந்த ஊர்ல பொண்ணு பார்க்க வந்தோம்.
பொண்ணு பார்க்க வரவங்க பகல்ல வரணும், ராத்திரியில ஏன்டா வந்தீங்க?
நாங்க பகல்ல தான் வந்தோம், அங்கங்க அடி வாங்கிட்டு வர்றதுக்குள்ள நைட் ஆயிடுச்சு.
நைட் ஆயிடுச்சுன்னா வீட்டுக்குள்ள பூந்து திருடுறதா?
இவர் வீடு ஒரு பெரிய அரண்மனை, அது உள்ள இருக்குது ரெண்டு நசுங்கி போன தட்டு, ஒரு அழுக்கு ஜமக்காலம். இதை திருடுறதுக்கு நாங்க பஸ் வேற ஏறி வரோமா? பஸ் ரேட்டெல்லாம் உனக்கு தெரியுமாடா?
தலைவரை, போன வாரம் 2 மூக்குத்திய காணோம் எங்க வீட்டுல. அதையும் இவனுங்க தான் திருடி இருப்பானுங்க போல இருக்கு.
ஏண்டா மூக்குத்திய சின்ன வீட்டுக்கு கொடுத்துட்டு இதே சாக்குன்னு எங்க மேல பழி போட பாக்குறியா? செருப்ப கைட்டி அடிப்பேன் நாயே.
தலைவரை, 2 நாளைக்கு முன்னாடி என் வீட்டுல கிடந்த 2 ஆட்டை காணும். அதை கூட இவனுங்க தான் திருடி இருப்பானுங்கன்னு நினைக்கிறேன்.
இந்த ஊர்ல இருக்கிற முக்காவாசி பேர் போலீஸ்ல தாண்டா இருக்கணும்.
எப்படி நான் சொல்றீங்க?
எவனா அப்பாவி மாட்டினா மொத்த கேஸும் அவன் தலை மேல போட்டு ஃபைலை க்ளோஸ் பண்ணிடுவாங்களே, அந்த மாதிரி பேசுறாங்க பாரு எல்லாரும்.
நாட்டாம, அவங்க திருட வந்தவங்க நான் கையும் களமா பிடிச்சிட்டேன். அப்புறம் என்ன கேள்வி வேண்டி கிடக்கு? தீர்ப்பு சொல்லுங்க.
தீர்ப்பு என்ன வேண்டி கிடக்கு தீர்ப்பு? ஊர் ஜனங்க நீங்களா பார்த்து ஏதாவது ஒரு முடிவு பண்ணி இவனுக்கு என்ன தண்டனை கொடுக்கலான்னு பாருங்க.
தலைவரை, இவங்கள முச்சந்தில கட்டி தலையில சாணியை கரைச்சு ஊத்தணும்.
அப்படிங்க சாணி மிதிக்கிற மாதிரி மிச்சிருவோம் உன்னை.
அதெல்லாம் எதுக்கு? எல்லா பொம்பளையும் சேர்ந்து அவன் மூஞ்சில காரி துப்ப வைப்போம்.
பரவாயில்ல துப்புங்க, அதை பத்தி கவலை இல்லை. எல்லாரும் பல்லு வலிக்கிட்டு தான் துப்பணும். அங்கே பேசுறது இங்கே கப்பு தாங்க முடியலடா.
துப்புனா தொடச்சிட்டு போயிடுவாங்க. இவங்கள மொட்டையை அடிச்சு கரும்புலி செம்புலி குத்தி கழுது மேல ஏத்தி விரட்டணும்.
ஏண்டா இன்னும் நீங்க பிளாக் அண்ட் ஒயிட் படத்திலேயே இருக்கிறீங்களே, கலருக்கு வர மாட்டீங்களா?
டேய், இவங்களை விட்டா பேசிக்கிட்டே இருப்பாங்க, பொழுது விடிஞ்சிரும். நானே தீர்ப்பை சொல்றேன் கேளுங்க.
நம்ம ஊரு வழக்கப்படி திருட வந்த இவங்களை கல்லால அடிச்சு கொல்லணும்.
நாட்டாம தீர்ப்பு மாத்தி சொல்லு.
ஏய் தூ, நாட்டாம நான் வீட்டுக்கு போயிட்டாரு. இங்க தானடா உட்காந்துருக்கிறான், மெதுவா பேசு கேட்கும்.
என்னடா மாத்தி சொல்லணும்?
அவரு பெரியவரு, அவரை பெரிய கல்லால அடிங்க. நான் சின்னவன், என்ன சின்ன கல்லால அடிங்க.
ஐயா ஐயா ப்ளீஸ் ஒரு நிமிஷம் அவுத்து விடுங்க.
ஐயோ, நான் என்ன சொன்னேன்? ஒழுங்கா போய் வீட்டுல பொண்ணு பார்க்கலாம்னு சொன்னேன்ல, நீ என்ன சொன்ன?
கல்யாணம்னா ஒரு தில்லிங்கா இருக்கணும்னு சொன்னேன்டா.
இன்னும் கொஞ்ச நேரத்துல பாருங்க, திருலிங்கெல்லாம் தெரியும்.
என்ன
அப்புறம் என்ன தலைவரே, அவங்கள கல்லால அடிக்க உத்தரவு கொடுங்க.
ஆமா, பெரிய கேப்டன் அவரு. நீங்க வந்து பார்டர்ல நின்னு சண்டை போடுறீங்க. அத்து நாயே, சாவடிக்கிறதுக்கு முன்னாடி கடைசி ஆசை என்னன்னு கேட்க மாட்டீங்களாடா?
சரி, உன் கடைசி ஆசை என்னன்னு சொல்லி தொலை, நேரமாச்சு.
ஒரு பொண்ணை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணணும்.
அது இந்த ஜென்மத்துல நடக்காது, அடுத்த ஜென்மத்துல ட்ரை பண்ணி பாரு.
என்னது, அடுத்த ஜென்மத்துல அழகான பொண்ணை பெத்து கொடுக்க போறியா?
டேய், இவனுங்களை கல்லால அடிச்சு கொல்லுங்கடா.
என்னடா இது, சரியான பொறுக்கி ஜனமா இருக்கும் போல இருக்கு. கல் எடுனா பொறுக்க போறாங்க. ஸ்டாப்!
ஐயோ,
மகாஜனங்களே, மெட்டி ஒலி போட்டுட்டாங்க.
மெட்டி ஒலியா?
அப்பா மெட்டி ஒலி போட்டாங்க, வாங்க.
இருமா, குவார்டர் வாங்கிட்டு வந்துடுறேன்.
என்னண்ணே ஒருத்தன் கூட ஆளக்கடை எல்லாம் ஓடிட்டானுங்க.
சரியான முட்டாள் ஜனங்கடா. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, இன்னைக்கு ஏதுடா மெட்டி ஒலி? சும்மா எடுத்து விட்டேன், போட்டாலும் போடுவாங்கன்னு எல்லாரும் ஓடி போயிருக்காங்க. இப்போ டிவியை போட்டா உடனே வந்தே மாதரம்னு கேட்டதும் எல்லாரும் ஓடி வர போறாங்க. அவங்க வரத்துக்குள்ள நம்ம இங்க இருந்து எஸ்கேப் ஆயிடலாம்.
எஸ்கேப்.
சீக்கிரம் கைட்டு ஓடி. இரு இரு, நானும் வரேன் இரு.
வாங்கடா, யாருன்னா பாக்குறதுக்குள்ள ஓடிடலாம் வாங்க.
அப்பாடா, ஓடியா ஓடியா போலாம்.
6க்கும் 60க்கும் எக்கச்சக்க ஜாலி மிஸ்டர் தெனாலிராமன். யாருக்கும் பயனில்ல ஏகப்பட்ட ஜோலி மிஸ்டர் தெனாலிராமன். வீட்டுல தான் ரோட்டுல தான் புது புது கும்மாளம், ரொட்டு விட ஜுட்டு விட இருக்குது ஏகத்தாளம். போடுறது பேசுறது இவர் வம்பெல்லாம் நீ கேட்டாலே தனி கோத்தே வேணுமடா. வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலிராமன் தான், உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலிராமன் தான். வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலிராமன் தான், உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலிராமன்.